அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சேனலில் வந்து நீங்கள் வந்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸ்க்கான நிறைய வீடியோஸ் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா, நான் இப்போ தான் படிக்க ஆரம்பிச்சிருக்கேன், நான் ஒரு நியூ ஸ்டூடெண்ட்டு, நான் படிக்க ஆரம்பித்து ஒரு ரெண்டு மாதம்தான் ஆகுது, இல்லை ஒரு மாதம்தான் ஆகுது அப்படின்னு ஒரு சிலர் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் நான் படிக்க ஸ்டார்ட் பண்ணுறேன், நான் இனிமேல் தாங்க படிக்கவே போகிறேன் அப்படின்ற நியூ ஸ்டூடெண்ட்ஸுக்கும், நான் ஆல்ரெடி படிச்சிருக்கேன், நான் போன குரூப் ஃபோர் எழுதியிருக்கேன், இப்போ போன குரூப் டூ எழுதியிருக்கேன், நான் இந்த குரூப் ஃபோரும் அட்டன் பண்ண போகிறேன், இல்லை நான் ஒரு ஆறு மாதமாக நான் படிச்சுட்டு தான் இருக்கேன், அதாவது வந்து நான் ஒரு ஆறு மாதம் கோச்சிங் சென்டர் போய் நான் படிச்சுட்டேன் ஓரளவுக்கு சிலபஸ்லாம், பட் வந்து இப்போ நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணணும், அதுக்கு எப்படி வந்து இது பண்ணுறது அப்படின்னு சொல்கிற ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸுக்கும் நியூ ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் நீங்கள் என்னென்ன பண்ணணும், நீங்கள் நியூ ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் இது பண்ணால் போதும், ஓல்டு ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் இது இதை பண்ணுங்க போதும் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. நான் ரொம்ப சீக்கிரமாக சொல்லிடுறேன், ஏன்னா அது வந்து எனக்கும் கொஞ்சம் இதாக தான் இருக்குது. ஃபஸ்ட்டு நியூ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சொல்லிடுறேன், நீங்கள் இதை ஓல்டு ஸ்டூடெண்ட்டுமே பார்த்துக்கோங்க. நியூ ஸ்டூடெண்ட்ஸுக்கானது இப்போ நான் நான் இப்போ தாங்க படிக்கவே ஸ்டார்ட் பண்ணுறேன், இல்லைங்க நான் படிக்க ஆரம்பித்து ஒரு மாதம் தான் ஆகுது, நான் நாளைக்கு தான் புக்கே எடுக்க போகிறேன், இல்லை நான் இன்றைக்கி தான் புக்கு எடுத்து வச்சு உட்காந்துருக்கேன் அப்படிங்கிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் என்னென்ன பண்ணணும் அப்படின்னு ஒருத்தவங்க எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, ஒரு சிஸ்டராக என் பிரதரான்னு தெரியல, கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, என்கிட்ட புக்ஸ் எதுவுமே இல்லை, நான் எப்படி படிக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இப்போ அவங்க சொல்கிறத வச்சு பார்க்கும்போதே அவங்க ஒரு நியூ ஸ்டூடெண்ட்டுன்னு தெரியுது, அவங்கக்கிட்ட புக்ஸ் எதுவுமே கிடையாது, இப்போ தான் படிக்க ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படிங்கும்போது. அந்த மாதிரி இருக்கவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ நீங்கள் போயிட்டு புக்கு அப்ளை பண்ணி அது வரத்துக்கு ஒரு பத்து நாள் ஆகி, நமக்கு இருக்கிறதே நூற்றி முப்பது நாள் தான், இந்த மாதிரி வந்து டைம் எல்லாம் வேஸ்ட் பண்ண வேணாம். நீங்கள் என்ன பண்ணுங்கள், தமிழ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு எழுதியிருக்கேன் பாருங்கள், சுரா டிஎன்பிஎஸ்சி கைடு, அதில் வந்து தமிழுக்குன்னு தனியாக ஒரு புக்கு இருக்குது, அந்த புக்கு வாங்கிக்கோங்க. அதில் கொஷின் ஆன்சர்ஸு புக்கில் இருக்கிறது இல்லாமல் தனியாக அவங்க கொஷின் ஆன்சர்ஸ் கொடுத்துருப்பாங்க, அது நீங்கள் பாருங்கள். கூடவே இது ஓகேனா இது ஒன்று மட்டும் வாங்க முடிஞ்சால் இதை கூட வாங்கி படிங்க போதும். அப்படி இல்லை இல்லை எனக்கு பத்தாது, எனக்கு என்ன நிறைய வேணும் அப்படின்னா இதில் வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், டேஃப் ஐஏஎஸ் அகாடமி உங்கள் பக்கத்தில் ஏதாவது பிரான்ச் இருக்கும் இல்லையா, இல்லை அதர் டிஸ்ட்ரிக்டில் இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் அவங்க அந்த டிஸ்ட்ரிக்ட் நம்பர் எடுத்து கால் பண்ணியாவது கொரியர் பண்ண சொல்லுங்கள், அவங்க பண்ணுவாங்க. டேஃப் ஐஏஎஸ் அகாடமி பக்கத்தில் இருந்தது அப்படின்னா அவங்கக்கிட்டேயே சிக்ஸ்த்து டு டுவெல்த்து வரைக்கும் தமிழ் புக் இருக்கும். அந்த தமிழ் புக்கு பாருங்கள், இதுதான் வந்து அந்த தமிழ் புக்கு. அதாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த புக் என்ன இருக்கும்னா சிக்ஸ்த்து டு எயித்து வரைக்கும் இருக்கும். அதாவது ரெண்டு புக்காக கொடுத்து மொத்தம் மூணு புக்காக கொடுத்துருப்பாங்க. சிக்ஸ்த்து டு எயித்து ஒரு புக்கு, நைன்த்து டென்த்து ஒரு புக்கு, லெவன்த்து டுவெல்த்து ஒரு புக்காக கொடுத்துருப்பாங்க. இது வந்து நான் போன இயர் வாங்கினேன், இந்த இயர் கொஞ்சம் மாற்றிருக்காங்கன்னு நினைக்கிறேன், அது நீங்கள் பார்த்து வாங்கிக்கோங்க. இந்த புக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே புக்கில் இருக்கிறது உங்களுக்கு இயல் வைஸாக கொடுத்துருப்பாங்க. அதாவது வந்து ஃபஸ்ட்டு செய்யுள் பகுதினா ஆறாவதுலேருந்து எட்டாவது வரைக்கும் இருக்க செய்யுள் பகுதியில் இருக்க புக்கு. இந்த புக்கோட விலை பார்த்திங்கன்னா முந்நூறுரூபா.
Three hundred rupees. Three hundred ருபீஸ்க்கு இந்த புக்கு வந்து ரொம்ப ஒர்த்து. நான் வாங்கும்போது முந்நூறுரூபா இருந்தது போன போன வருஷம் நான் வாங்கினேன். இப்போ எப்படி இருக்குன்னு தெரியல எனக்கு, அது நீங்கள் கேட்டுக்கோங்க. ஏன்னா ரேட் வந்து மாறி இருக்கலாம், அதனால் அதை சொல்ல முடியாது. அடுத்தது போயிடலாம். அடுத்து மேக்ஸ். மேக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் மேக்ஸுக்கு நான் போட்டு பார்க்கணும், போட்டு பார்ப்பீங்க. பட் அதோட கண்டென்ட் தெரியணும் இல்லையா? அதுக்கு ஒரு யூடியூப் சேனல் எடுத்துக்கோங்க, நல்ல யூடியூப் சேனலாக. நான் என்ன ரெஃபர் பண்ணுவேன் அப்படின்னா, நான் பார்க்கறது வந்து பார்த்திங்கன்னா டேஃப் ஐஏஎஸ் அகாடமி எடுத்துக்கோங்க, குருநாத் ஐஏஎஸ் அகாடமி இருக்குது. கூடவே வந்து பார்த்திங்கன்னா இது ரொம்ப ரொம்ப must, feel free to learn. இதில் வந்து தமிழ் மீடியத்துக்கும் சேனல்ஸ் இருக்குது, இங்கிலீஷ் மீடியத்துக்கும் சேனல் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த ஃபீல் ஃப்ரீ டு லேர்ன் இந்த சேனல் நீங்கள் கண்டிப்பாக பார்க்கலாம். அவர் தமிழில் அவ்வளோ பொறுமையாக ஒவ்வொரு சப் ஒவ்வொரு கண்டென்ட்டுக்கும், ஆக்சுவலாக இது வந்து பார்த்திங்கன்னா பேங்கிங் எக்ஸாம் எழுதுகிறவங்களுக்கான மேக்ஸ் சேனல், ஓகேங்களா? ஆனால் நம்ம டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு நீங்கள் பேங்கிங் லெவலில் பண்ணிங்கன்னா இப்போ இருக்க மேக்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப வந்து எப்படி சொல்கிறது, ரொம்ப சிம்பிளாக தெரியும். ஸோ நீங்கள் இந்த சேனல் கண்டிப்பாக பாருங்கள். நீங்கள் இந்த ரெண்டு பார்க்குறீங்களோ இல்லையோ, கண்டிப்பாக இந்த ஃபீல் ஃப்ரீ டு லேர்ன் இந்த சேனலை தமிழ் மீடியத்துலேயும் இருக்குது, இங்கிலீஷ் மீடியத்துலேயும் இருக்குது, கண்டிப்பாக பாருங்கள். அவர் வந்து ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கு அவர் கொஞ்சம் பொறுமையாக தான் சொல்லித் தருவார், ஆனால் புரிகிற மாதிரி சொல்லித் தருவார். உங்களுக்கு எந்த டாபிக்ஸ் டவுட் இருக்கோ அந்த டாபிக்ஸ் அந்த சேனலில் போட்டு பாருங்கள், அவ்வளோ அழகாக புரியும். மேக்ஸுக்கு இந்த மூணு சேனலில் நீங்கள் எந்த சேனலை எடுத்துக்கிட்டாலும் சரி, இந்த மூணு சேனலுமே நீங்கள் ஒரு டாபிக் மேக்ஸ் பார்க்குறீங்க அப்படின்னா மூணு சேனல்லையும் போய் அந்த டாபிக் எப்படி நடத்திருக்காங்கன்னு பாருங்கள். உங்களுக்கு அந்த எந்த டைப் உங்களுக்கு பிடிக்குதோ அதை நீங்கள் எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? அடுத்து ஜிஎஸ். ஜிஎஸ்க்கு வந்து சுறாலேயே வந்து கைடு இருக்குது ஜென்ரலுக்கு, அதை நீங்கள் வாங்கிக்கோங்க. அதே மாதிரியே டேஃபில் வந்து சிக்ஸ்த்து டு டுவெல்த்து புக் இருக்குது, இங்கே இருக்குது பாருங்கள். வரலாறு, புவியியல், அரசியலமைப்பு, பொருளாதாரம், இந்த நாலுமே இந்த ஒரு புக்கில் வந்துடும். ஃபோர் இன் ஒன் அப்படின்னு சொல்லிட்டு சிக்ஸ்த்து டு டுவெல்த்து வரைக்கும் அவங்க பாருங்கள். ஆறாம் வகுப்பு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை புதிய சமச்சீர் பாடத்திட்டம் முறை தயாரிக்கப்பட்டுள்ளது. இந்த புக்கு வந்து நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து புக்கெல்லாம் கலெக்ட் பண்ணவே தேவையில்லை, நீங்கள் இதிலே பார்த்துட்டு போகலாம். அதாவது இங்கே பாருங்கள், ஒரு லெசனோட கொடுத்துட்டு அந்த லெசனில் இருக்க ஒன் மார்க் எல்லாம் அவங்களே கொடுத்துருவாங்க. இந்த லெசனில் மட்டும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எத்தனை ஒன் மார்க் இருக்குன்னு பார்ப்போம். இந்த லெசனில் மட்டும் நூற்றி பதினாலு ஒன் மார்க்ஸ்க்கு வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. அதாவது வித் ஆன்சரோட புக் பேக் இல்லாமல் புக்குக்குள்ளே இருந்து அவங்களே கொஷின்ஸ் எடுத்து, அதாவது வந்து இது வந்து சொல்லியிருந்தாங்க ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட வந்து கொஷின்ஸ்லாம் கலெக்ட் பண்ணி வாங்கினது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. கண்டிப்பாக இந்த புக்கு வாங்கிக்கோங்க, போதும் உங்களுக்கு. நீங்கள் புக்ஸுன்னு ஸ்கூல் புக்ஸ் தனியாக இப்போ வந்து கலெக்ட் பண்ணுறதுக்கான டைம் நமக்கு கிடையாது. அடுத்து கரண்ட் அஃபேர்ஸ். கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இப்போ உட்காந்து நீங்கள் வந்து யூடியூப்பை பார்த்து ரன் பண்ணிவிட்டு அது வந்து ஓகே, உங்களுக்கு டைம் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை தாராளமாக பண்ணுங்கள். என்னோடய சஜஷன் என்ன அப்படின்னா, தமிழரசு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாத இதழ் இருக்கும். பக்கத்தில் ஏதாவது ஒரு லைப்ரரி இருந்தால் பாருங்கள், கவர்மெண்ட் லைப்ரரி ஏதாவது இருந்தால் பாருங்கள். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி வந்து பேப்பர் கடைங்கள்லாம் இருக்கு இல்லையா, அங்கே போனீங்கன்னா இந்த மாத இதழ் இருக்கும். இல்லை இதை ஆன்லைனில் டைப் பண்ணி பார்த்து கூட அப்ளை பண்ணி வாங்கிக்கோங்க. அடுத்தது இயர் புக்கு. நீங்கள் என்ன பண்ணாலும் இந்த இயர் புக்கு வாங்கிக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இந்த இயர் புக் வந்து பார்த்திங்கன்னா நக்கீரனில் ஒரு இயர் புக் இருக்கும், மனோரமா இயர் புக் இருக்கும். ரெண்டு இயர் புக்குமே நல்ல இயர் புக்கு தான். உங்களுக்கு எது ஓகேவாக இருக்கோ அந்த மாதிரி வாங்கிக்கோங்க. ரேட் எத் எது கரெக்டாக இருக்குது உங்கள் ரேட்டுக்கு தகுந்த மாதிரி கூட நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். இந்த டேஃப் சிக்ஸ்த்து டு டுவெல்த்து சொன்னேன் இல்லையா, இந்த புக்கு வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி, அதோட ரேட் சொல்ல மறந்துட்டேன், சிக்ஸ் ஃபிஃப்டி இது. நீங்கள் இன்ஸ்டியூட்டில் போய் கேட்டு பாருங்கள், எனக்கு ரேட் இப்போ என்ன இருக்குன்னு தெரியல, மேபி அதே ரேட்டாக கூட இருக்கலாம். அடுத்தது ஓல்டு ஸ்டூடெண்ட்டுக்கு வந்துடலாம். ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ் நமக்கு தெரியும், ஆல்ரெடி நம்ம பாதி படிச்சிருப்போம். ஒரு சிலர் பாதி படித்தவங்க இருப்பாங்க, ஒரு சிலர் போன பேட்ச் நான் படித்தேன் அதுக்கப்புறம் புக்கே தொடலை இப்போ தான் தொடுறேன் அப்படின்னு இருப்பாங்க. அது வந்து இப்போ நானும் தான் எக்ஸாம்பிளுக்கு நானும் அப்படி தான் போன பேட்ச் வந்து புக்கு தொட்டது, அதுக்கப்புறம் புக்கை இப்போ தான் கையில் எடுக்கிறேன், இப்போ தான் நானும் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ எனக்குமே தான் இந்த வீடியோ. நீங்கள் ஓல்டு ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக எங்கேயாவது டெஸ்ட் பேட்ச் போட்டுருங்க, அது ஆன்லைன்லையும் ஆஃப்லைன்லேயும். சரி, இப்போ டெஸ்ட் பேட்சுக்கு நான் எங்கே போகிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா நானே எடுத்துகிட்டு வந்திருக்கேன். சுரேஷ் ஐஏஎஸ் அகாடமியில் பிப்ரவரி பத்தாம் தேதியிலேருந்து டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதுக்கான வீடியோ யூடியூப்பில் இருக்குது, பிடிஎஃப்பும் இருக்குது, பார்த்துக்கோங்க. அடுத்து டேஃப் ஐஏஎஸ் அகாடமியில் ஆஃப்லைன்லேயும் டெஸ்ட் பேட்ச் போயிட்டு தான் இருக்குது, ஆன்லைன்லேயும் டெஸ்ட் பேட்ச் போயிட்டு தான் இருக்குது. இப்போ புதுசாகவும் லான்ச் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன், ஏன்னா இப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. ஸோ புதுசாக ஒரு டெஸ்ட் பேட்சும் போடுவாங்கன்னு நினைக்கிறேன், அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்து குருநாத் ஐஏஎஸ் அகாடமி இந்த யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி நாலாம் தேதி ஒரு மாடல் டெஸ்ட்டு ப கொடுத்துருக்காங்க. அது வந்து யூடியூப்லேயே தான் அவங்க பிடிஎஃப் கொடுத்துருவாங்க, நம்ம ஆன்லைனில் தான் அதை நீங்கள் எழுதணும். அதிலே நீங்கள் வந்து ஆன்சர் எழுதி அவங்களுக்கு சென்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மூணு சேனலில் இல்லை இதை தவிர்த்து உங்களுக்கு ஏதாவது சேனல் ஓகேனா நீங்கள் அதில் கூட வந்து நீங்கள் பார்த்து ஒரு டெஸ்ட் பேட்ச் எழுதுங்க. அதுக்காக மூணுமே எழுதணுமா, மூணு டெஸ்ட்டு நான் எழுதணுமா அப்படின்னா நான் உங்களை மூணுலேயுமே வந்து டெஸ்ட் பேட்ச் எழுத சொல்லலை. இந்த மூணு டெஸ்ட் பேட்ச் இருக்குல்ல, இந்த மூணு சேனலோட டெஸ்ட் பேட்சோட சிலபஸை போய் பாருங்கள். அந்த சிலபஸில் எது உங்களுக்கு செட் ஆகும், இந்த ரெண்டு டெஸ்ட் பேட்சோட சிலபஸ், இந்த ரெண்டு சேனலோட சிலபஸ் எனக்கு செட் ஆகும், இல்லை இந்த ரெண்டு சேனலோட சிலபஸ் எனக்கு செட் ஆகும் அப்படின்னு நீங்கள் உங்களுக்கு எது செட் ஆகுமோ அந்த ரெண்டு டெஸ்ட்டை மட்டும் எடுத்துக்கோங்க. ஏன்னா வந்து நீங்கள் மூணு டெஸ்ட் பேட்ச் போட்டிங்கன்னா உங்களுக்கு படிக்கிறதுக்கு டைம் சுத்தமாக இருக்காது, டெய்லி டைம் வந்து உங்களுக்கு பத்தாது. நான் சொல்கிறது என்னென்னா, ஒரு ரெண்டு டெஸ்ட் பேட்ச், ஒரு ரெண்டு சேனலில் ரெண்டு டெஸ்ட் அட்டன் பண்ணுங்கள். மீதி இருக்க டைமில் நீங்களாக படிங்க. ஏதாவது பேலன்ஸ் வச்சுருப்பீங்க, ஏதாவது ரிவிஷன் பண்ணும், அந்த மாதிரி இருக்கிறத நீங்கள் படிங்க. அடுத்து ரிவிஷன் ஆல் சப்ஜெக்ட் மஸ்ட்டு, ரொம்ப ரொம்ப must. Tamil daily daily Tamil படிக்கணும். அதாவது உங்கள் டே டே டு டே ஆக்டிவிட்டியில் தமிழும் மேக்ஸும் கண்டிப்பாக இருக்கணும். அப்புறம் சிஏக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் சேம் தான், தமிழ் அரசு, இயர் புக்கு, நக்கீரன். அடுத்து ஜிஎஸ்சில் பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்சில் ஃபஸ்ட்டு நீங்கள் படிக்க வேண்டியது polity, economics, science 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 கடைசியாக வச்சுக்கோங்க. பாலிட்டி, எக்கனாமிக்ஸ் நீங்கள் தயவு செஞ்சு படிச்சிருங்க. இதுதான் வந்து நான் ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் நியூ ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் சொல்கிற இது. டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க, படிங்க. ஏன்னா வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம்ம எல்லாருக்குமே நல்ல வருஷமாக இருக்கும். அது உங்களுக்கும் சொல்லிக்கிறேன், எனக்கும் நான் சொல்லிக்கிறேன். நானும் படிக்கணும், உங்கள்கிட்ட சொல்லிட்டு நான் படிக்காமல் இருக்கக்கூடாதுன்னு நான் என்னையும் நான் மோட்டிவ் பண்ணிக்கிறேன்.
ஸோ வந்து எல்லோரும் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது ஒரு சப்ஜெக்டில் டவுட்டு, இல்லை எனக்கு இந்த போர்ஷன் புரியல, பாலிட்டியில் இந்த போர்ஷன் எனக்கு புரியல அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதுக்கு நோட்ஸ் எடுத்து நான் உங்களுக்கு உங்களுக்கு நீங்கள் ஒருத்தராக இருந்தாலும் ரெண்டு பேராக இருந்தாலும் சரி, பத்து பேர் கேட்டால் இருந்தாலும் சரி, ஒருத்தர் கமெண்ட் பண்ணாலும் அதுக்கான வீடியோவை நான் கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுறேன். சரிங்களா? Okay, thank you.